அன்பான மக்களே, நம்மளோட டைரக்டர் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, Nivin வந்து உட்காந்துருக்காரு, ஆப்போசிட்டில் யாரோ உட்காந்துருக்காங்க. ஆனால் Nivin வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. என்னவா இருக்கும், எதுக்கு சிரிக்கிறாரு, Nivin சிரிப்புக்கு பின்னாடி என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணிகிட்டே இருந்தது. இது வந்து Nivin ஏன் சிரிக்கிறாரு, பயங்கரமாக சிரிக்கிறாருங்க, சந்தோஷமாக இருக்காரு, என்னவா இருக்கும் இது? எதிர்த்த மாதிரி நம்ம காவேரி தான் அப்படின்னு கெஸ் பண்ணியிருக்கோம். காவேரியாக இருக்குமா அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனால் காவேரியாக தான் இருக்கும் அப்படின்னு எல்லாருமே ஆல்மோஸ்ட் சொல்லியிருக்காங்க. ஆனால் காவேரிக்கு எதிர்த்த மாதிரி உட்காந்து இவ்வளோ சிரிப்பாரா Nivin அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. எதனால என்ன ஏது அப்படின்னு சொல்லி தெரியல. எனக்கு வந்து இந்த டவுட் இருந்தது, என்னடா சிரிக்கிறாரு, எதுக்காக இருக்கும் எத்த மாதிரி. இது வந்து எனக்கு தெரிஞ்சு நான் யமுனாவாக இருக்குமா அப்படின்னா இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். யமுனா வந்து இந்த அளவுக்கு டீப்பாக வந்து பேச மாட்டாங்க அப்படிங்கிறது, Nivin வந்து பேச மாட்டார் அப்படிங்கிறது. இது வந்து காவேரி மாதிரி தான் தெரியுது ஆப்போசிட்டில் உட்காந்துருக்கிறது அப்படின்னு நம்மளாம் கெஸ் பண்ணியிருக்கோம். இது காவேரியாக இருக்குமா அப்படின்னு இந்த காஸ்டியூம் எனக்கு டவுட்டாக இருக்குது. அதுக்கப்புறமா வந்து இவர் சிரிக்கிறதுக்கு இந்த அளவுக்கு இவர் சிரித்து இந்த சீரியலில் நம்ம பார்த்ததே இல்லையே, என்ன ஏதுன்னு ஒன்றும் புரியலைங்க. இந்த சிரிப்புக்கு பின்னாடி ஏதோ இருக்குது அப்படிங்கிறது மட்டும் எனக்கு தெரிய வருது. இது விஜய்க்கு டேமேஜ் ஆகிற விஷயமா நான் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சரிங்களா? நெக்ஸ்ட் வீடியோவில் சந்தி.